இயக்குனர் பாலாவின் படங்கள் என்றாலே அது தனி ரகம்தான். அது வெற்றி பெறுகிறதோ தோல்வி அடைகிறதோ அவர் என்னதான் செய்திருக்கிறார் என பார்ப்பதற்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. கடைசியாக விக்ரம் மகனை வைத்து அவர் இயக்கிய வர்மா திரைப்படம் வரவிடாமலேயே ஒரு சதி நடைபெற்று அந்த படம் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. அதன் பிறகு சூர்யாவை வைத்து வணங்கான் திரைப்படத்தை துவங்கி பின்னர் சில காரணங்களால் அதிலிருந்து சூர்யா விலக தற்போது அருண் விஜய் கதாநாயகனாக நடித்து அந்த படம் உருவாகியுள்ளது. வரும் பொங்கல் பண்டிகை வெளியீடாக ஜனவரி 10ஆம் தேதி இந்த படம் வெளியாகிறது. பாலாவின் படங்களில் நடிக்கும் ஹீரோக்கள் எல்லாமே டாப் லெவலுக்கு போய்விடுகிறார்கள். அதே போல அவரது ஹீரோயின்கள் கூட பல வருடங்கள் பேசப்படுகிறார்கள். ஆனால் பாலாவின் படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட வேண்டும் என்று அதில் நடித்த கதாநாயகிகளும் சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் நடித்த படங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். லைலா, சங்கீதா, பூஜா, வரலட்சுமி என அவரது பட கதாநாயகிகள் படத்தில் எத்தனை அடி உதை வாங்கி நடித்திருக்கிறார்கள் என்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் படப்பிடிப்பில் பாலா நிஜமாகவே இவர்களை அடிப்பார் என்று ஒரு தகவல் இப்போது வரை சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வணங்கான் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்துள்ளார் ரோஷினி பிரகாஷ். ஏற்கனவே இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த மமிதா பைஜு என்பவர் படப்பிடிப்பின் போது பாலா தன்னை அடிக்க வந்தார் என்று காரணம் கூறி விலகிவிட்டார். அதன் பிறகு கதாநாயகனும் மாறிவிட புதிய கதாநாயகியாக வந்தவர்தான் ரோஷினி பிரகாஷ். சமீபத்தில் இயக்குனர் பாலா பேசும்போது கூட மமிதா பைஜு அன்று நடிக்க வேண்டிய காட்சியில் அதிக மேக்கப் போட்டு வந்திருந்ததால் எதற்கு இவ்வளவு மேக்கப் என்று அடிப்பது போல கையை மட்டும்தான் ஓங்கினேன், அடிக்கவில்லை. ஆனால் வெளியே இப்படி சொல்லிவிட்டார்கள், அவர் என் மகள் போன்றவர் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது நாயகியாக நடித்துள்ள ரோஷினி பிரகாஷ் பாலாவுடன் பணியாற்றிய அனுபவம் குறித்து சமீபத்தில் கூறும்போது, பாலா சார் படத்தில் நடிப்பது என்பதே ஒரு வரம் கிடைத்தது போலதான். இந்த படத்தின் ஆடிஷனில் நான் கலந்து கொண்ட போதே என்னிடம் இதுதான் உன் கதாபாத்திரம், எனக்கு இதுதான் தேவை என ஆரம்பத்திலேயே ஓப்பனாக சொல்லிவிட்டார் பாலா. அதன் பிறகு எனக்கு படப்பிடிப்பில் அந்த கதாபாத்திரத்தை நடிப்பதில் சிரமம் ஏற்படவில்லை. சந்தேகம் ஏற்பட்டால் அவரிடம் தாராளமாக கேட்டு தெரிந்து கொண்டேன். அதற்கெல்லாம் கோபப்பட மாட்டார். படப்பிடிப்பில் அவர் அடிக்கவும் மாட்டார். நன்றாக நடித்தால் பாராட்டவும் செய்வார். அதே போல இந்த படத்தில் பிரபல இயக்குநர்களான சமுத்திரக்கனி, மிஷ்கின், AL Vijay மூவரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். இவர்கள் மூவருடனும் சேர்ந்து நடிக்கும் காட்சி எனக்கு இருக்கிறது. அந்த சமயத்தில் இவர்கள் மூவர் மட்டும் அல்லாது இயக்குனர் பாலா என ஒரே நேரத்தில் 4 ஜாம்பவான் இயக்குநர்களுடன் பணியாற்றும் போது கொஞ்சம் நடுக்கமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் தாங்கள் பெரிய ஆட்கள் என்பது போல எல்லாம் காட்டிக்கொள்ளாமல் ரொம்பவே இயல்பாக என்னிடம் பழகினார்கள். அவர்களும் ஒரு சாதாரண நடிகர்கள் போலவே என்னுடன் அந்த காட்சியில் நடித்து என்னுடைய பயத்தை போக்கினார்கள். இந்த படத்தில் நடிப்பதற்கு முன்பு வரை என்னை அவ்வளவாக யாருக்கும் தெரியாது. நிச்சயமாக வணங்கான் திரைப்படம் என்னுடைய திரையுலக பயணத்தில் திருப்புமுனையை ஏற்படுத்தும் என நம்புகிறேன் என்று கூறியுள்ளார்.